தி மு க கூட்டணி. இன்னைக்கு அந்த கூட்டணியில ஒரு மானஸ்தன் சேர்ந்திருக்காரு, கமல்ஹாசன். எவ்வளவு சீப்பான துணியா இருந்தாலும் தண்ணியில பட்டாதான் சாயம் போகும். தண்ணியே படாம சாயம் போற ஆளு கமல்ஹாசன் மட்டும்தான். ஸ்டாலின், கலைஞரின் மகன் நான் ஸ்டாலின் சொல்றதே கெட்ட வார்த்தைன்னு பேசின கமல்ஹாசன் இன்னைக்கு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு ஸ்டாலின் மகன் உதயநிதி கிட்ட கை கட்டிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அவங்க கட்சிக்காரங்க கமல் வெளியில வந்து உடனே கேட்டாங்களா, என்ன சார் நம்ம நிலைமைன்னு. அது கமல்ஹாசன் நம்மள டார்ச் லைட்லயே நிக்க சொன்னாங்கன்னு சொன்னாங்களா. அப்படியா சார், எத்தனை தொகுதி என்ன தொகுதின்னு கேட்டாங்களா. தொகுதியில இல்லப்பா, கையில டார்ச் லைட் புடிச்சுக்கிட்டு நிக்க சொன்னாங்கன்னு சொன்னாரா. இவரெல்லாம் திமுகவை எதிர்த்து டார்ச் லைட்டை வீசி டிவி எல்லாம் உடைச்சு கட்சி ஆரம்பிச்சாரு. அவர் அன்னைக்கே உடைக்கணும்னு நினைச்சது டார்ச் லைட்டை தான். யாரோ என்ன மாதிரி ஒருத்தர் கேட்டாங்களா, டிவி எல்லாம் உடைச்சிட்டீங்களே சார், திமுகவை எதிர்த்தீங்க, இப்போ அவங்க கூடயே கூட்டணி வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்களா. அது கமல்ஹாசன் சொன்னாரா, டிவி உடைஞ்ச என்ன, ரிமோட் கண்ட்ரோல் என் கையில தான் இருக்குன்னு. எவ்வளவு முட்டாள்தனம். இது எப்படி இருக்குன்னா, பொண்டாட்டி ஓடி போன என்ன, புடவை இன்னும் வீட்டுலதான் இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு. இவங்க எல்லாம் என்ன அறிவு வச்சுக்கிட்டு அரசியலுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல. அவர் ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு மானஸ்தா இருக்காரு, வைகோ. அவரை பத்தி என்ன சொல்றது? இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல சைக்கோ மாதிரி நடந்துக்கிறாரு. குடும்ப அரசியலையும் வாரிசு அரசியலையும் ஸ்டாலின் பதவிக்கு வர்றதையும் எதிர்த்து தி மு க கட்சியை உடைச்சு வெளியில வந்து மதிமுக கட்சியை ஆரம்பிச்சாரு. அப்ப அவருக்கு ஆதரவா அஞ்சு பேர் தீ குளிச்சு செத்தாங்க. அவங்கள பத்தி கவலைப்படாம இன்னைக்கு மாறி மாறி கூட்டணி வச்சுக்கிட்டு பொட்டி வாங்கிட்டு கடைசி வரைக்கும் எந்த தேர்தலையும் ஜெயிக்காம இன்னைக்கு அவரோட வாரிசுக்கு ஒத்த சீட்டு கேட்டு அதே ஸ்டாலின் கிட்ட கை கட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருக்காரு. இவங்களுக்கெல்லாம் வெக்கமான சூடு சொர்ணம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இவங்கெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலுக்கு தேவையா? அந்த கூட்டணியில இன்னொருத்தர் இருக்காரு, திருமாவளவன். அவரை பார்த்தா எனக்கு ஒரு வடிவேலு காமெடி ஞாபகம் வரும். ஒரு ஹோட்டல்ல வடிவேலு அண்ணனுக்கு நல்ல மொறு மொறுன்னு நல்ல நெய் ஊத்தி வெங்காயம் தூக்கலா போட்டு பதமா ஒரு ஊத்தா போடு விலாவரியா சொல்லுவாரு. எல்லாத்தையும் கேட்ட சர்வர் அண்ணனுக்கு ஒரு தோசைன்னு சொல்லிட்டு போவான். அதே மாதிரிதான் திருமாவளவன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் போது எங்களுக்கு ரெண்டு பொது தொகுதி, ரெண்டு தனி தொகுதி, ஒரு ராஜ்யசபா, நாங்க கேட்கிற தொகுதி எங்க சின்ன வீரமா விலாவரியா பேசுவாரு. எல்லாத்தையும் கேட்ட ஸ்டாலின் திருமாக்கு ரெண்டு தனி தொகுதின்ட்டு போயிடுவாரு. இவரும் வாயை மூடிக்கிட்டு வாங்கிட்டு வந்துடுவாரு. இவரெல்லாம் ஜாதி தலைவர் இல்ல, நான் சமூக நீதி தலைவர்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கப்படணும். இவங்க எல்லாரும் கூட ஒரு வகை. ஆனா காங்கிரஸ் இருக்கு, அது இன்னொரு தனி வகை. இன்னைக்கு தமிழ்நாட்டுல காங்கிரஸ்ல நிக்க வைக்கிறதுக்கு வேட்பாளர் இல்ல.
வேட்பாளர் இல்லாம தவிக்கிறாங்க காங்கிரஸ்ல. அவங்க எல்லாரும் கூட சேர்ந்து ஆலோசனை கூட்டம் நடத்தி எங்களுக்கு ஆறு சீட்டு போதும்னு முடிவு பண்ணாங்களா? ஆறு சீட்டுன்னு ஒரு துண்டு சீட்ல எழுதி ஸ்டாலின் கையில கொடுத்திருக்காங்க காங்கிரஸ். அந்த சீட்டு தலைகீழையா படிச்ச ஸ்டாலின் ஒன்பது சீட்டு கொடுத்துட்டாரு. இப்ப காங்கிரஸ்க்கு என்ன பண்ணணும்னு தெரியல. செல்வ பெருந்தகைக்கு கட்சி புதுசு, பதவி புதுசு, ஸ்டாலின் புதுசு. போக போக அவரோட அறிவு பத்தி தெரிஞ்சுப்பாரு. துண்டு சீட்ல வாஸ்கோட காமான்னு எழுதி கொடுத்தாலே வாசுதேவ கவுண்டர் தான் நம்ம ஆள் படிப்பாரு. அவரெல்லாம் நம்பி துண்டு சீட்டு எழுதி தராங்க. இவங்க எல்லாம் கூட்டணி சேர்ந்து என்ன ஆகும்? கரகாட்டக்காரன் படத்துல வர்ற ஓட்ட வண்டியாவது பேச்சம்பளத்துக்கு தேரும். ஆனா இந்த திமுக கூட்டணி பைசாக்கு தேராது. இவங்க இப்படி இருக்காங்கன்னா பிஜேபி கூட்டணி அதை விட மோசமா இருக்காங்க. ஒரு படத்துல ஆர் சுந்தரராஜன் ஜெயிலுக்கு போவாரு. அந்த ஜெயில ஏற்கனவே மூணு பேர் இருப்பாங்க. அவங்கள பார்த்து நீங்க மூணு பேரும் எதுக்கு உள்ள இருக்கீங்கன்னு கேட்பாரு. அதுக்கு முதல் ஆளு, நான் வரதராஜனை கொல்ல முயற்சி பண்ண தூக்கி உள்ள போட்டாங்கன்னு சொல்லுவாரு. ரெண்டாவது ஆளை பார்த்து நீ ஏன் உள்ள இருக்கேன்னு கேட்பாரு. நான் வரதராஜனை காப்பாத்த முயற்சி பண்ண என்ன தூக்கி உள்ள போட்டாங்கன்னு சொல்லுவாரு. மூணாவது ஆளை பார்த்து நீ ஏன் உள்ள இருக்கேன்னு கேட்பாரு. நான் தான்ப்பா அந்த வரதராஜ என்னையும் தூக்கி உள்ள போட்டாங்கன்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி ஏன் இருக்கும் எதுக்கு இருக்கும்னு தெரியாம கூட்டணியில ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, பிஜேபி கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு ஏதாவது கொள்கை இருக்கா? அந்த கொள்கை ஒற்றுமையா இருக்கா? எல்லாரும் மாறி மாறி கருத்து சொல்லுவாங்க. ஆனா அவங்க தேர்தல்ல கூட்டணியா? யோசிச்சு பாருங்க, G K Vasan, Pachamuthu, Anbumani, Sarathkumar, John Pandian இவங்க எல்லாருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஆனா மோடி பிரச்சார கூட்டத்துல வரிசையா லைன் கட்டி நின்னாங்க. அந்த லைனை பார்த்த உடனே எனக்கு பாண்டியராஜன் படத்துல பிம்பிலிக்கு பிலாப்பி தான் ஞாபகம் வந்தது. இவங்க எல்லாம் தேர்தலுக்கு அப்புறம் என்ன ஆக போறாங்கன்னு தெரியல. சரத்குமார் போய் பிஜேபியில சேர்ந்ததுதான் ஷாக்கிங் நியூஸ். அது எப்படி முடிஞ்சதுன்னு கேட்டேன். அதுக்கு எங்க நண்பர் சொன்னார், பின்னாடி ஒரு கதை இருக்குன்னு. அது என்ன கதைன்னு கேட்டேன். சரத்குமார் போய் அண்ணாமலைய மீட் பண்ணி, நாங்க உங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டா சீட் எவ்வளவு நோட் எவ்வளவுன்னு கேட்டாரு. உன் கட்சி எவ்வளவுன்னு அண்ணாமலை கேட்டாரு. அந்த டீலிங் சரத்குமாருக்கு பிடிச்சிருந்தது. விருதுநகரை நான் வச்சுக்கிறேன், என் கட்சியை நீ வச்சுக்கான்னு கொடுத்துட்டாரு. இப்ப புதுசா கட்சி வந்ததுன்னு அண்ணாமலை சந்தோஷப்பட்டாரு. அடுத்த நாள் பார்த்தா சரத்குமார், ராதிகா சரத்குமார் ரெண்டு பேரும் போய் நின்னாங்க. என்னப்பா கட்சியை சேர்க்கிறோம்னு சொல்லிட்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் மட்டும் வந்தீங்கன்னு கேட்டா, நாங்க ரெண்டு பேர் தான் எங்க கட்சின்னு சொன்னாங்களா. இவங்களெல்லாம் நம்பி பிஜேபி கூட்டணி வச்சிருக்காங்க. இதை விட பெரிய காமெடி பாமக பாஜக சேர்ந்ததுதான்.
நீங்க எல்லாரும் லலிதா ஜுவல்லர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்திருப்பீங்க. ஒருத்தர் மொட்டை போட்டுக்கிட்டு அந்த ஓனர் வந்து பேசுவார், நல்லா பேசுவார். அந்த ஓனர் பேசுற மாதிரியே பாஜக அன்புமணி கிட்ட நாங்க சீட்டு ரேட்டு சொல்றோம், எஸ்டிமேஷன் வாங்கிக்கோங்க, மத்த இடத்துல உள்ள போய் விசாரிங்க, கம்பேர் பண்ணி பாருங்க, ஒத்து வரலன்னா எங்க கிட்டயே வாங்க, நாங்களே கூட்டணி வச்சுக்கிறோன்ற மாதிரியே கூணாங்களா. இதெல்லாம் பார்த்த பெரிய மருத்துவர் ராமதாஸ் சொன்னாரா, இவங்களெல்லாம் நம்பாத தம்பி, இவங்க ஏமாத்திடுவாங்க, பொம்பளை சோக்கு விட பொல்லாத சோக்கு பாஜக சோக்கு, இதெல்லாம் நமக்கு ஒத்து வராதுன்னு. ஆனா பொண்டாட்டி எம்பி சீட்டுக்கு ஆசைப்பட்டு அன்புமணி கட்சிய காவு கொடுத்து பிஜேபி கிட்ட கொண்டு போய் அடமானம் வச்சுட்டாங்க. யோசிச்சு பாருங்க, தாமரையில மாம்பழம் மலர்ந்தா எப்படி இருக்கும்? மாம்பழமும் கெட்டு போகும், தாமரையும் கெட்டு போகும். இவங்க எல்லாரும் கூட பரவாயில்லைங்க. ரெண்டு பேரை நினைச்சா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. ஒன்னு டிடிவியும் இன்னொன்னு நம்ம அண்ணன் ஓபிஎஸும். எவ்வளவு மரியாதையா அண்ணன் இங்க வாழ்ந்தாரு, இப்போ அங்க போய் அசிங்கப்பட்டு நிக்கிறாரு. டிடிவி எனக்கு ஒரு சீட்டு போதும், அதே நான் தாங்க மாட்டேன், அதை விட கொடுத்துடாதீங்கன்னு கெஞ்சினாரா. அவருக்கு ரெண்டு சீட்டு கொடுத்து பழி வாங்கிட்டாங்க. ஆனா நம்ம அண்ணன் ஓபிஎஸ்க்கு ஒரு சீட்டு கொடுக்காம பழி வாங்குறாங்க. அவங்க தெரிஞ்சு செய்யறாங்களா தெரியாம செய்யறாங்களான்னு தெரியல. நம்ம அண்ணன் பாவம் பிஜேபிய நம்பி பேச்சுவார்த்தை நடத்துறேன் பேச்சுவார்த்தை நடத்துறேன்னு அண்ணாமலை வீட்டுக்கு அடிக்கடி போனதுனால இன்னைக்கு அண்ணாமலை ரேஷன் கார்டுல ஓ பன்னீர்செல்வம்ன்ற பேரை சேர்த்துட்டாங்களாம். அந்த நிலைமை ஆயிடுச்சு அவருக்கு. என்ன பண்றது? இவங்க எல்லாரும் கூட்டணியில சேர்ந்து இருக்கிறது சுயநலத்துக்காகவா, சொந்த லாபத்துக்காகவா, இல்ல மக்கள் நலனுக்காகவா, நாட்டு முன்னேற்றத்துக்காகவா? நீங்களே யோசிச்சு பாருங்க. அதிமுக ஆட்சி காலத்துல எவ்வளவு நிம்மதியா இருந்தோம் நம்ம. பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல எவ்வளவு நிம்மதியா இருந்தோம் நம்ம. மக்களுக்கு பிடிச்ச கட்சியா பிடிச்ச ஆட்சியா இருந்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க போய் நாங்க பிரச்சாரம் பண்றோம், மக்களை சந்திக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சிக்காக, அதிமுக ஆட்சிக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. திருட்டு திமுக ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு. மக்களுக்கு ஒழுங்கான திட்டங்கள் ஏதாவது கொண்டு வந்தாங்களா? மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சாங்களா? நம்ம கொடுத்துட்டு இருந்த அத்தனை நல்ல விஷயங்களையும் இந்த திருட்டு திமுக நிப்பாட்டிட்டாங்க. தாலிக்கு தங்கம் திட்டம் கிடையாது, மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடையாது, பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது, அம்மா உணவகத்துல சாப்பாடு கிடையாது. இப்படி எல்லா நல்ல விஷயங்களையும் நிப்பாட்டிட்டாங்க. நாட்டை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிற இந்த தேர்தல்ல நீங்க இழந்த உரிமைகள், நீங்க இழந்த சந்தோஷம், நீங்க இழந்த நிம்மதி மறுபடியும் உங்களுக்கு கிடைக்கணும்ன்றதுக்காக வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்க சின்ன மாமா, அம்மாவின் சின்னமான அண்ணன் எடப்பாடியாரின் சின்னமான வெற்றியின் சின்னமான இரட்டை வாக்களித்து நம்ம அன்பு சகோதரர் ஜெய் பெருமாள் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.